ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே சட்னி, தக்காளி தண்ணி சட்னி 5 நிமிஷத்தில் ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒவ்வொன்றா மிக்சியில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா ஒரு 3, அப்புறம் பூண்டு ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது, அதனால் 3 பல் பூண்டை கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதையும் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக நறுக்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்தது 3 சின்ன தக்காளி, அதை அந்த காம்பு பகுதியை ரிமூவ் பண்ணிவிட்டு நாலாக வெட்டி போட்டுங்க. யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், உடனே இதை ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ஏன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகா இதெல்லாம் எடுத்து போட்டு மிக்சியில் அரைச்சி தாளிக்க வேண்டியதாங்க. 3 தக்காளியையும் வெட்டியாச்சு. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் தேவையான அளவு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. சால்ட்டும் தேவையான அளவு சேர்த்துங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன், அதுதான் இதில் ஹைலைட்டு. இப்போ இதை நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ நைஸாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இந்த கிரேவி. இப்போ நம்ம அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெயை ஒரு ஸ்பூன் ஊற்றி கடுகு, அது வெடித்தோன்னே கொஞ்சம் உளுந்து, அது செவந்தோடனே கருவேப்பிலையை போட்டு வெளியெல்லாம் சடசடன்னு தெரிக்கும், அதனால தான் மூடி வச்சுருக்கேன். இதை ஓப்பன் பண்ணி நம்ம அரைச்ச அந்த சட்னியை அதில் ஊற்றிடலாம். இப்போது இது கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. நான் மிக்சி ஜாரை கழுவி மட்டும் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவு அதை எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சி சட்னி கொதிக்கிறப்ப அதில் நம்ம அதை மிக்ஸ் பண்ணிடலாம். இதுதாங்க ரோட்டுக்கடை சட்னிக்கு உள்ள சீக்ரெட்டு. இது நீங்கள் எவ்வளோ தண்ணியாக வேணாலும் வச்சு இட்லி மாவை கொஞ்சம் கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா திக்காயிடும். அதனால தான் அவங்க வேணுங்கிற அளவுக்கு ஊற்றுறாங்க ரோட்டு கடையில் சட்னியை. நல்லா கொதிக்க வச்சோடு கொதிச்சோன்னே இந்த கொத்தமல்லி தலையை தூவி அடுப்பை ஸ்டாப் பண்ண வேண்டியதாங்க. சூப்பரான ரோட்டுக்கடை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லியை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது கருப்பு உளுந்தில் அரைச்ச இட்லிங்க. ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அப்படியே சட்னி அது மேலே ஊற்றி இதை சும்மா தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. நல்ல பெரட்டி சட்னியில் அப்படி சாப்பிட்டாதாங்க டேஸ்ட்டு. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க சட்னி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.